மக்களே, அதிர்ச்சியான தகவல். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் அனைவரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. அது என்னவென்று முழுமைக்கும் முழுமையாக தெரிந்து கொள்ள நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை மக்களே, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ஆள்ல வைங்க. அப்போ நம்ம போகிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாருங்கள், அது என்ன முக்கியமான தகவல் என்பதை முழுமைக்கும் முழுமையாக காண்போம். அதாவது பாமகவில் இருந்து வெளியேறினார் ராமதாஸ். ஏன் பாமகவில் இருந்து வெளியேற வேண்டும், என்ன காரணம்? அதாவது நமது அன்புமணி மற்றும் ராமதாஸ் இருவருக்கிடையே நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தது. அக்கட்சியில் இதிலிருந்து விலகி போகும் அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா அன்புமணி வந்து பார்த்திங்கன்னா ராமதாஸிடம் சண்டை வந்து நடந்து கொண்டிருந்தது. இந்நிலையில் இப்பொழுது அதிமுகவுடன் கூட்டணி அதிகாரப்பூர்வமாக நிறுவிவிட்டது, அறிவித்து விட்டது நமது பாமக. இதனை அடுத்து கடும் கோபத்தில் இருக்கிறார் ராமதாஸ் நமது அன்புமணி மேலே. ஏனென்றால் அன்புமணி வந்து பார்த்திங்கன்னா பாமகவுடன் கூட்டணி வந்து திமுக அதிமுகவுடன் வைப்பதற்கு ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலை கூறிவிட்டார். இதனையடுத்து ஒரு துளி கூட விருப்பமில்லை நமது ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு. ஏனென்று வந்து பார்த்திங்கன்னா அப்போ இதற்கு முன்னதாகவே அம்மா இருக்கும் காலத்திலே தாங்கள் வந்து கூட்டணி வைத்து தன் கொள்கைகளை நிறைவேற்றுகிறார் என கூறித்தான் அதிமுகவுடன் அப்பொழுது கூட்டணியில் இணைந்தார்கள். ஆனால் அது எந்த ஒரு கொள்கையும் பின்பற்றவில்லை. இப்பொழுது கூட எந்த ஒரு செயலையும் அவர்கள் செய்த, அவர்கள் போரிட்ட மது கடைகளை ஒழிக்க வேண்டும், பெண்களை பாதுகாக்க வேண்டும், இடஒதுக்கீடு அதிகரிக்க வேண்டும் என பல கோரிக்கைகளை விடுத்துள்ளார். இதனையடுத்து இப்பொழுது வரும் தேர்தலில் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக அது அனைத்தையும் நாங்கள் நிறைவேற்றுவோம் என அதிமுக கூறியதனால்தான் நமது அன்புமணி வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணியை உறுதிப்படுத்தினார். ஆனால் இதற்கு ஒரு துளி கூட விருப்பமில்லை ராமதாஸ். ஆகையால் அக்கட்சி விட்டு விலகப் போகிறேன் அப்படின்ற ஒரு செய்தியை ரொம்ப வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. இதனையடுத்து கண்டிப்பாக அவர் விலக மாட்டார் என்றுதான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அது மட்டும் இல்லை, பாமகவுடைய ஆதரவாளர்கள், தொண்டர்கள் என பல பேர் தமிழகத்தில் இருக்கிறார்கள். இதனையடுத்து அவர்களும் இதற்கு ஒரு துளி கூட விருப்பமில்லை. ஆகையால் நமது ராமதாஸ் ஐயா அவர்கள் விலகுவது மிக மிக கடினம் என்று எதிர்பார்க்கலாம் மக்களே. இதனையடுத்து அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏதாவது அரசியல் சார்ந்த கேள்விகளில் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு மறக்காமல் ரிப்ளை பண்ணுறேன். ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே.